இப்போ சவாரி எல்லாம் எப்படிண்ணா போயிட்டு இருக்கு?
ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுரூவா பார்க்கறது பெரிய விஷயமா தான் இருக்குது. இந்த ஸ்டாண்டில் ஒரு ஐநூறுரூவா ஓட்டினா நான் இன்னைக்கு பணக்காரன் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் அந்த ஐநூறுரூவா பார்த்தீங்கன்னா டீசல் முந்நூறுரூவாய்க்கு போயிடும், இரநூறுவா இருக்குது. அந்த இரநூறு வச்சு என்ன பண்ண முடியும்? நான் ஆட்டோ மட்டும் ஓட்ட மாட்டேன். ஏதோ ஒன்று லக்கேஜ் தூக்கணும்னாலும் அது தூக்கிட்டு போவேன். ஸ்விக்கி மாதிரி ஏதோ ஒன்று பொருள் வாங்கிட்டு வாங்க, வாடகையே கஸ்டமரே வரணும்னு அவசியம் இல்லை. என்னை பொறுத்த என்னை கான்டாக்ட் பண்ணி எனக்கு அரிசி வேணும், பருப்பு வேணும், காய்கறி ஜாமான் வேணும் வாங்கிட்டு வரீங்கன்னா அதையும் வாங்கிட்டு போய் ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டே இருந்து குடும்பத்தை காப்பாற்றணும்ல. அதனால் ஏதோ ஒரு வேலை செஞ்சு தான் ஆகணும்.
இப்போ பைக் டாக்ஸி, கார் டாக்ஸி எல்லாமே ஆன்லைன்ல வந்து.
ஆன்லைனை பொறுத்த வரைக்கும் நம்ம யாரோ ஒருத்தர் தெரியாதவங்ககிட்ட ஆப் ஆப்லையோ இதுலையோ போட்டு அவங்க வாங்க அப்படின்னு சொல்லி அது தெரியாது. நீங்கள் கஸ்டமர்னு வாங்கன்னா நீங்கள் இவ்வளோ இருக்குங்க, இவ்வளோ கஸ்டமர் இருக்குங்க, இவ்வளோ இதாக இருக்குங்க அப்புறம் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. எனக்கு ஒரு ஐம்பது ரூபாய்ங்க அறுபது ரூபாயா கொடுப்பீங்க. இல்லை உங்கள் கஸ்டமர் புரிஞ்சுட்டு நான் இல்லைங்க அறுபது ரூபாய்னாங்க ஐம்பது கொடுங்க, நெக்ஸ்ட் டைம் கூட பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. எல்லாமே போட்டி தான். போட்டிங்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் அந்த வயிற்றுக்கு சம்பாதிக்கணும். அவங்க நம்ம வயிறு போக அடுத்தவனுக்கு இருந்தால் பரவாயில்ல அப்படிங்கிறத விட, ஏன்னா எல்லாத்தையும் நம்மளே எடுத்து சாப்பிடுவோங்கிற மென்டாலிட்டி வந்துருச்சு. இவன் ஆட்டோ ஓட்டுறானா இவனுக்கு போட்டியாக நம்ம ஒன்று போடுவான், அவனுக்கு போட்டியாக ஒன்று போடுவாங்கிற மாதிரி போட்டி இது வந்துருச்சு. அவன் அவன் தொழில் அவன் பார்த்தான்னா இதாக இருக்கும். இன்சூரன்ஸு, ரோட் டேக்ஸு, வருஷ வருஷம் எஃப்சி இத்தனையும் பார்த்து அப்போ நம்மளுக்கு கிலோமீட்டருக்கு இவ்வளோ தான் அப்படிங்கிறது ஃபிக்ஸடு. ஆனால் அது கூட இப்போ நம்மளுக்கு ஏற்றி தர மாட்டேன்றாங்க. ஆனால் பிறந்தாச்சு ஓடியே ஆகணும்.